நானும் லேடி சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு தன்னோட போர்க்கொடிய விடாம தூக்கிக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம trisha. பதினேழு வருஷமா தமிழ் சினிமாவுல தன்னோட மார்க்கெட்டுக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாம வகையில இவங்க நடந்துக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வரைக்குமே தன்னோட அழகு கொஞ்சமும் குறையாம இவங்க இன்னமும் ஒரு டாப் ஹீரோயினா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, டாப் ஹீரோஸுமே இவங்க வந்துட்டு ஜோடி போட்டு நடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இவரை பத்தி இப்போதைக்கு ஏகப்பட்ட வதந்திகளுமே வந்துட்டு தாங்க இருந்திருக்கு. விஜய்க்கும் இவருக்கும் ஏதோ ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதனால தான் விஜய் சார் வாங்கிய அந்த அபார்ட்மெண்ட்ல இவரும் ஒரு வீடு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, விஜய் சார் வாங்கிய அந்த அபார்ட்மெண்ட் வீட்டுக்கு த- வீடு வாங்கியிருக்கிறது நடிகை சாய் பல்லவி தான். சாய் பல்லவி மட்டும் இல்லைங்க, அதே அபார்ட்மெண்ட்ல நடிகர் ஆர்யா, பிரகாஷ் ராஜ்னு நிறைய பேர் வீடு வாங்கியிருக்கிறாங்க. இப்போதைக்கு trishaவுக்கு எட்டுல இருந்து பத்து கோடி வரைக்குமே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்களாம். எல்லா மொழிகள்லயும் இவங்க நடிச்சிட்டு வர்றதுனால இவங்களோட கால் ஷீட் கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. விடாமுயற்சி, தக் லைஃப் அப்படின்னு பெரிய பெரிய பட்ஜெட் படத்துல கூட இப்போதைக்கு நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இப்போதைக்கு ரீசெண்டா இவங்க ஒரு வெப் சீரிஸ்லயுமே நடிச்சிருக்கிறாங்க. அந்த வெப் சீரிஸ் எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாம சைலண்டா வந்திருக்குன்னு தான் சொல்லணும். சோனி அவங்க தான் வந்துட்டு இந்த வெப் சீரிஸை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த வெப் சீரிஸோட பேரு brinda. இது மொத்தம் எட்டு சீசன் இருக்குதுங்க. இது ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இப்போதைக்கு வந்துட்டு இருக்குது. கிராமத்துல இருக்கக்கூடிய நரபலி சம்மந்தமான ரொம்பவே த்ரில்லிங்கான ஒரு கதை தான் இந்த கதை. இந்த வெப் சீரிஸ்ல நம்ம trisha தான் brinda அப்படின்ற கேரக்டர்ல ரொம்பவே அட்டகாசமா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த வெப் சீரிஸ் எல்லா லாங்குவேஜ்லயுமே ரிலீஸ் ஆயிருக்குது. இப்போதைக்கு இது எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாம சைலண்டா வந்ததுனால நம்ம trishaவா இவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால இப்போதைக்கு trishaவுக்கு தெலுங்குலயுமே வந்துட்டு மார்க்கெட் ரொம்பவே அதிகமாயிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வெப் சீரிஸ்க்கு அப்புறம் இவங்க தெலுங்குல நிறைய படத்துல சைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.